அண்ணா பல்கலைக்கழக மாணவி பாலியல் வன்முறை தொடர்பாக சென்னை காவல்துறை ஆணையரின் பேட்டி அகில இந்திய பணிகள் விதிப்படி எந்த தவறும் இல்லை என்று சட்டத்துறை அமைச்சர் ரகுபதி தெரிவித்துள்ளார். இந்த விவகாரத்தில் சென்னை பெருநகர காவல்துறை துரிதமாக உரிய நடவடிக்கைகளை எடுத்து குற்றவாளியை கைது செய்தது குறித்தும் இது தொடர்பான அனைத்து தகவல்களும் சென்னை உயர்நீதிமன்றத்தில் எடுத்துரைக்கப்பட்டுள்ளதாக தமது எக்ஸ் தளத்தில் தெரிவித்துள்ளார். உயர்நீதிமன்ற ஆணைப்படி சிறப்பு புலனாய்வு குழுவும் அமைக்கப்பட்டு இது தொடர்பான விசாரணை தொடர்ந்து மேற்கொள்ளப்பட உள்ளதாக கூறியுள்ளார். இந்த வழக்கின் விசாரணையின் போது இவ்வழக்கு தொடர்பான முதல் தகவல் அறிக்கை பொதுவெளியில் வெளிவந்ததற்கு இந்த அறிக்கைகளை இணைய வழியில் நிர்வகிக்கும் தேசிய தொழில்நுட்ப நிறுவனத்தின் NIC அமைப்பில் இருந்த தொழில்நுட்ப குறைபாடுகளே காரணம் என்பதும் காவல்துறை காரணம் அல்ல என்பதும் விளக்கம் அளிக்கப்பட்டுள்ளதாக கூறியுள்ளார். அண்ணா பல்கலைக்கழகத்தில் உள்ள நுழைவு வாயில்களில் கட்டுப்பாடுகளை கொண்டு வர வேண்டும் என்று ஆளுநர் RN ரவிக்கு அண்ணா பல்கலைக்கழக ஆசிரியர்கள் சங்கம் கடிதம் அனுப்பியுள்ளது. அந்த கடிதத்தில் அண்ணா பல்கலைக்கழகத்தில் துணைவேந்தர் இல்லாதது பல்வேறு வழிகளில் பின்னடைவை ஏற்படுத்துகிறது என்றும் அன்றாட நடைமுறைகளையும் மன உறுதியையும் கடுமையாக பாதிக்கிறது என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. வெளிநபர்கள் நடைபயிற்சிக்காக அண்ணா பல்கலைக்கழகத்திற்குள் வருவதை கட்டுப்படுத்த வேண்டும் என்றும் பல்கலைக்கழகத்தில் இரவு நேரத்தில் அனைத்து மின் விளக்குகளும் எரிவதை உறுதிப்படுத்த வேண்டும் என்றும் வலியுறுத்தியுள்ளனர். சிசிடிவி கேமராக்கள் மூலம் கண்காணிப்பை பலப்படுத்த வேண்டும் என்றும் அண்ணா பல்கலைக்கழக வளாகத்தில் 24 மணி நேரமும் ஊழியர்கள் ரோந்து பணி மேற்கொள்ள வேண்டும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இரவில் சுதந்திரமாக நடமாட வேண்டும் என்று பெண்கள் விரும்பக்கூடாதா என்று சென்னை உயர்நீதிமன்றம் கேள்வி எழுப்பியுள்ளது. அண்ணா பல்கலைக்கழக மாணவி பாலியல் வன்கொடுமை தொடர்பான வழக்கை விசாரித்த நீதிபதிகள் SM Subramaniam மற்றும் V Lakshmi Narayanan பாதிக்கப்பட்ட பெண்ணின் கண்ணியத்தை பாதுகாக்க தவறிவிட்டதாக சுட்டிக்காட்டினர். இதுபோன்ற சம்பவங்களில் பாதிக்கப்பட்ட பெண்களை இந்த சமுதாயம் தார்மீக ரீதியாக தண்டிக்கிறது என்றும் பெண்களுக்கான தனிப்பட்ட சுதந்திரம் உரிமையை அவர்கள் தியாகம் செய்யும்படி கூற முடியாது என்றும் கூறினர். பாலியல் வன்கொடுமைகளால் பாதிக்கப்படும் பெண்களை பாதுகாக்க வேண்டிய சமுதாயம் அவர்கள் மீது குற்றச்சாட்டுகளை கூறுவதாக வேதனை தெரிவித்தனர். ஆண்களுக்கு மட்டுமல்ல பெண்களுக்கும் ஆசைகள் விருப்பங்கள் இருக்கும் என குறிப்பிட்ட நீதிபதிகள் இரவில் சுதந்திரமாக நடமாட வேண்டும் என்று பெண்கள் விரும்பக்கூடாதா, ஆண் நண்பர்களுடன் பேசக்கூடாதா, தங்கள் விருப்பம் போல் உடையணிந்து கொள்ளக்கூடாதா என கேள்விகளை எழுப்பினர். பெண்களின் உரிமை குறித்து இந்த சமுதாயம் அவர்களுக்கு எப்படி கட்டளையிட முடியும் என்று கேள்வி எழுப்பிய நீதிபதிகள் எப்படி வாழ வேண்டும் என பெண்களுக்கு கட்டளையிட யாருக்கும் உரிமை இல்லை, இது அவர்களது வாழ்க்கை, பெண்ணின் விருப்பமின்றி யாரும் தீண்ட முடியாது என்றும் தெரிவித்தனர். பெண்களை மதிக்கும்படி அனைத்து ஆண்களுக்கும் கற்றுக் கொடுக்க வேண்டும் என்றும் நீதிபதிகள் தங்கள் உத்தரவில் தெரிவித்துள்ளனர்.
அண்ணா பல்கலைக்கழகத்தில் மாணவி பாலியல் வன்கொடுமை செய்யப்பட்ட வழக்கை விசாரிக்க 3 பெண் IPS அதிகாரிகள் அடங்கிய சிறப்பு புலனாய்வு குழுவை நியமித்து சென்னை உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. இது தொடர்பான வழக்கு நீதிபதிகள் SM Subramaniam மற்றும் V. Lakshmi Narayanan அடங்கிய அமர்வில் மீண்டும் விசாரணைக்கு வந்தது. அப்போது முதல் தகவல் அறிக்கையை காவல்துறை கசிய விடவில்லை என்றும் சிட்டிசன் போர்ட்டலிலிருந்து பகிர்ந்த 14 பேருக்கு எதிராக விசாரணை நடத்தப்பட்டு வருவதாகவும் அரசு தரப்பு வழக்கறிஞர் கூறினார். இதையடுத்து மாணவி பாலியல் வன்கொடுமை வழக்கையும் முதல் தகவல் அறிக்கை வெளியானது குறித்த வழக்கையும் விசாரிக்க 3 பெண் IPS அதிகாரிகள் அடங்கிய சிறப்பு புலனாய்வு குழுவை நியமித்து நீதிபதிகள் உத்தரவிட்டனர். அண்ணாநகர் துணை ஆணையர் ஸ்நேகப்பிரியா தலைமையில் ஆவடி துணை ஆணையர் ஜமான் ஜமால், சேலம் துணை ஆணையர் பிருந்தா ஆகியோர் இந்த குழுவில் இடம்பெறுவர் என அறிவித்தனர். விசாரணை ஆரம்ப கட்ட நிலையில் உள்ளபோது அரசு அனுமதியின்றி செய்தியாளர் சந்திப்பை நடத்தி முக்கிய தகவல்களை பகிர்ந்த காவல் ஆணையருக்கு எதிராக சட்டப்படி நடவடிக்கை எடுக்கலாம் என்று அரசுக்கு உத்தரவிட்டனர். பாதிக்கப்பட்ட மாணவிக்கு இடைக்கால இழப்பீடாக 25 லட்சம் ரூபாயை வழங்க வேண்டும் என தமிழக அரசுக்கு உத்தரவிட்ட நீதிபதிகள் கல்வி கட்டணம், தேர்வு கட்டணம் உள்ளிட்ட எந்த கட்டணமும் வசூலிக்காமல் மாணவி படிப்பை தொடர்ந்து முடிக்க அனுமதிக்க வேண்டும் என அண்ணா பல்கலைக்கழகத்திற்கும் ஆணையிட்டனர். பல்கலைக்கழகத்தின் பாதுகாப்பை மேம்படுத்த கூடிய நடவடிக்கைகள் எடுக்க வேண்டும் என்று அண்ணா பல்கலைக்கழகத்திற்கு உத்தரவிட்ட நீதிபதிகள் மாணவி மற்றும் குடும்பத்தினருக்கு உரிய பாதுகாப்பை வழங்க தமிழக DGPக்கு உத்தரவிட்டு வழக்கை முடித்து வைத்தனர். அண்ணா பல்கலைக்கழகத்தில் உள்ள பாதுகாப்பு குறைபாடுகள் தொடர்பாக பல்கலைக்கழக பதிவாளர் பிரகாஷை மாற்ற ஆளுநர் அரசுக்கு அறிவுறுத்தியுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. பதிவாளரை மாற்றுவது தொடர்பான முடிவு மாநில அரசுக்கு உட்பட்டது என்பதால் இதில் என்ன நடவடிக்கையை அரசு மேற்கொள்ளப்பட உள்ளது என்ற கேள்வி எழுந்துள்ளது. அண்ணா பல்கலைக்கழகத்தில் வேந்தரான ஆளுநரே பல்கலைக்கழகத்தில் தவறுக்கு முழு பொறுப்பு என்று திமுக மாணவரணி செயலாளரும் MLA-யுமான எழிலரசன் தெரிவித்துள்ளார்.
பல்கலைக்கழகத்தினுடைய ஆளுமையாக இருக்கக்கூடிய, தலைமை பொறுப்பு இருக்கக்கூடிய, வேந்தராக இருக்கக்கூடிய ஆளுநர் தான் பதில் சொல்ல வேண்டும். ஏன்னா இன்டர்னல் செக்யூரிட்டி உள்ளர நடந்திருக்கக்கூடிய அந்த தனியார் செக்யூரிட்டியை யார் நியமித்தது, எந்த அடிப்படையில் அங்கு தவறு நடந்தது, ஏன் இன்னும் விசாரிக்கவில்லை என்று அவரை தான் கேட்க வேண்டும் என்று கேள்விகள் JNU டெல்லியில் இருக்கக்கூடிய ஜவஹர்லால் நேரு பல்கலைக்கழக மாணவர் அமைப்பு கேள்வி எழுப்பிய பிறகு இன்றைக்கு அதை ஆய்வு செய்ய சென்றிருக்கிறார். அவர் ஆய்வு செய்து உரிய நடவடிக்கையை அந்த பல்கலைக்கழகத்தின் மீதும் பல்கலைக்கழகத்தை நிர்வகிக்கக்கூடிய துணைவேந்தர் மீதும், ஏன்னா அவர் தான் அதெல்லாம் அவர் தான் நியமித்தார், அங்கே என்ன தவறு நடந்திருக்கோ அதுக்கு உரியவர்கள் மீது நடவடிக்கை எடுப்பாரா என்று நானும் உங்களோடு சேர்ந்து எதிர்பார்க்கிறேன்.
திமுக அமைச்சர்களை விட திருமாவளவனின் சப்போர்ட் திமுகவிற்கு அதிகமாக இருப்பதாக தெரிவித்துள்ள பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை, அண்ணா பல்கலைக்கழக மாணவி விவகாரத்தில் முதலில் திருமாவளவன் தான் பேசியிருக்க வேண்டும் என்றார்.
திருமாவளவன் தமிழ்நாட்டில் தான் இருக்காரா, இல்லை ஆகாசா மாதிரி ஒரு நாட்டில் வாழ்றாரான்னு எனக்கு சந்தேகமாக இருக்குது. திருமாவளவன் புதுசாக ஒரு தீவு கட்டி அதில் ரிப்பப்ளிக் ஆஃப் தமிழ்நாடுன்னு பேர் வச்சு உள்ள உட்காந்துருப்பாராட்டிருக்கு. எனக்கு அவரை பிடிக்கும் தலைவராக. ஆனால் சமீபத்தில் அவர் பேசக்கூடிய கருத்துக்கள் எதுவுமே எனக்கு பிடிக்கலிங்கண்ணா. ஒரு நல்ல மனிதர், ஒரு கூட்டணியில் இருக்கக்கூடிய இந்த ஒரு செயலுக்காக அவர் பேசுகிறதெல்லாம் எப்படிங்க நான் ஏற்றுக்கிறது? ஒரு நல்ல அரசியல் தலைவரை இந்த அளவுக்கு திமுக கூட்டணியில் திமுக பேச வைக்கிறது நினைக்கும் போது எனக்கு கஷ்டமாக இருக்குது. அதனால் இது திருமாவளவன் தான் முதல்ல கிரிட்டிசைஸ் பண்ணியிருக்கணும். முன்னுக்கு முரணாக யார் கருத்து சொல்கிறாங்கன்னா ஹையர் எஜுகேஷன் மினிஸ்டருடைய கருத்தும் போலீஸ் கமிஷனுடைய கருத்தும் நேர் எதிராக இருக்குது. இதெல்லாம் திருமாவளவனே முதலாக வந்து கேட்கணும்னு எதிர்பார்த்தேன். ஆனால் இன்றைக்கி அண்ணன் வந்து திமுக அமைச்சர்கள் திமுகவுக்கு சப்போர்ட் பண்ணுறதை விட இன்றைக்கி திருமாவளவன் அண்ணனுடைய சப்போர்ட் அதிகமாக இருக்குது. அதான் எனக்கு அண்ணன் மேலே கோவம். ஒரு நல்ல தலைவர், மக்களுக்காக இருக்கணும்னு பாடுபடக்கூடிய தலைவர், நல்ல ஒரு வாழ்க்கை மக்களுக்காக வாழணும்னு நினைக்கக்கூடிய தலைவரை இந்த மாதிரி திமுக பேச வச்சிருக்கேன்.
அண்ணா பல்கலைக்கழக வளாகத்தில் பாலியல் வன்கொடுமையால் பாதிக்கப்பட்ட மாணவிக்கு உயர்நீதிமன்றத்தின் தீர்ப்பு மூலம் இடைக்கால நியாயம் கிடைத்துள்ளதாகவும் பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை தெரிவித்துள்ளார்.
நேஷனல் கமிஷன் ஃபார் உமன் அவங்க எல்லாமே இதில் இறங்கியிருக்கிறாங்க. நிறைய அமைப்புகள் பார்த்துக்கிட்டு இருக்காங்க. உயர்நீதிமன்றம் நேரடி இறங்கியிருக்குங்கன்னா இன்னைக்கு உயர்நீதிமன்றத்தினுடைய தீர்ப்பு பெரிய மகிழ்ச்சியை கொடுத்துருக்கு. முதல் கட்டமாக எதுக்குன்னா அந்த பெண்ணுக்கு ஒரு இடைக்கால நியாயம் கிடைச்சிருக்கு. அது ஒரு ரொம்ப முக்கியங்கண்ணா. அது அதே நேரத்தில் 3 உமன் ஆஃபீஸர்ஸ் SIT, அதனால் நியாயம் கிடைக்குங்கிற நம்பிக்கை. அதனால் பொறுத்திருந்து பார்ப்பங்கண்ணா. இது ஒரு மாதிரி அந்த தவறு பாதையிலிருந்து தடம் பிறண்டு செல்லும் பொழுது மறுபடியும் நாங்கள் இதை தாண்டி மேலே செல்ல வேண்டி வருங்கன்னா நம்ம போகிறோம்.
அண்ணா பல்கலைக்கழக மாணவி பாதிக்கப்பட்ட விவகாரத்தில் நடவடிக்கை எடுத்த பின் எதிர்க்கட்சிகள் போராட்டம் நடத்தி என்ன பயன் என திமுக MP Kanimozhi கேள்வி எழுப்பியுள்ளார்.
எதிர்க்கட்சிகள் இதை பயன்படுத்தி கொண்டு அரசியலாக்காமல் அந்த பெண்ணின் எதிர்காலத்தை பற்றி ஒரு அக்கறை இருக்க வேண்டும். சில பேர் அரசியலுக்காக அந்த எஃப்ஐஆரை வெளியிடுறதும் அது வந்து ஏற்றுக்கொள்ள முடியாத ஒரு மிகப்பெரிய குற்றம் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். அதை தாண்டி முதலமைச்சர் அவர்கள் சரி நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று கூறி உடனே குற்றவாளி மீது நடவடிக்கை எடுக்கப்பட்டு கைது செய்யப்பட்டிருக்கக்கூடிய ஒரு சூழலிலே அடுத்த கட்டமாக விரைவிலே அந்த பெண்ணுக்கு நியாயம் கிடைக்கக்கூடிய அளவிற்கு அந்த குற்றவாளிக்கு சரியான தண்டனை கிடைக்க வேண்டும். இதை நோக்கித்தான் நாம் செல்ல வேண்டிய அந்த கட்டத்தில் இருக்கிறோம். நடவடிக்கை எடுத்த பிறகு போராட்டம் நடத்தி என்ன பயன்?
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.